நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்களும் என் கூட இருப்பீங்கன்னு நான் உங்களை முழுசா நம்புறேன் மம்மி.
இல்ல இல்ல
அப்ப சரி, நீங்க என் கூட இல்லைனாலும் நான் நிச்சயமா உண்மைய சொல்லுவேன். உத்ரா ஆண்டிக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடி நான் எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன்.
இல்ல Priya, நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. உன்னை நான் அந்த மாதிரி பண்ண விட மாட்டேன். இந்த போராட்டம் நம்மளோடது. நீ இதை பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டாம் Priya, வேண்டாம்.
ஏன் நான் இவ்வளவு நாளா வாயை மூடிட்டு இருந்ததே தப்புதான். அதை நான் இனிமே செய்ய மாட்டேன். உங்களையும் நான் அந்த பக்கம் இருக்க விட மாட்டேன்.
Priya, நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்த, உன்னோட கடந்த கால வாழ்க்கையால இந்த வீட்டுக்கோ ஆதிக்கோ எந்தவித பாதிப்பும் வராதுன்னு நீ எனக்கு வாக்கு கொடுத்திருந்த Priya. நீ எனக்கு வாக்கு கொடுத்தல.
நான் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன். நான் என்னோட கடந்த கால வாழ்க்கையை மறந்து என்னோட பழைய ஞாபகங்களை விட்டுட்டு என்னோட புது வாழ்க்கையை நான் சந்தோஷமா ஆரம்பிக்க போறேன். அப்ப எனக்கு எதுவும் தெரியாது மம்மி.
நீ சொல்ற எதையும் நான் கேட்க மாட்டேன். எதையும் கேட்க விரும்பல Priya. நீ எனக்கு வாக்கு கொடுத்த, அந்த வாக்கை நீ காப்பாத்தி ஆகணும். நீ யார்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, யார்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. சொல்ல மாட்டேன்னு சொல்லு Priya, சொல்ல மாட்டேன்னு சொல்லு, சொல்லு Priya, சொல்ல மாட்டேன்ல பிளீஸ்.
நல்லா இருப்பா.
அத்தை
நல்லா இருப்பா. உட்காருங்க, உட்காருங்க மாப்பிள்ள. ஏன் நிக்கிறீங்க?
உட்காருங்க.
என்ன சாப்பிட்றீங்க? டீ, லஸ்ஸி ஏதாவது கொண்டு வரவா?
அட, எதுக்குமா சாப்பிட்ற நேரத்தில் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு? நான் என்ன சொல்ல வரேன்னா, சாப்பிட்ற நேரத்தில் இதெல்லாம் சாப்பிட்டா பசி அடங்கிடுமாப்ல. என்ன பைல்வான், நீ என்ன சொல்ற? நேரா சாப்பாடு போயிடலாமா?
உண்மையை சொல்லிட்டா பயங்கரமா பசிக்குது.
இப்படிதான் இருக்கணும். போமா, சீக்கிரம் போய் சாப்பாடு எடுத்து போ.
நான் இப்பவே சாப்பாடு எடுத்து வச்சிடுறேன். வா வித்யா, வா.
அப்புறம் கண்ணா, உன் வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வேலை நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் நல்லா போகும்னு நம்பிட்டு தான் இருக்கேன்.
உங்க அப்பா சாப்பாடை இப்பவே எடுத்து வைக்க சொல்லிட்டாரு. குறைஞ்சது கொஞ்சம் டைம் கொடுத்தா தானே சாப்பாடு செய்ய முடியும். ஆ, ஆறி போன சப்பாத்தி எப்படி என் மாப்பிள்ளைக்கு நான் கொடுக்க முடியும்? அவங்க எவ்வளவு பெரிய ஆளுங்க, இதெல்லாம் எப்படி பரிமாற முடியும்? அவ்வளவு சீக்கிரம் சமையல் பண்ணவும் முடியாது. நீ ஒரு வேலை பண்ண, இந்த முள்ளங்கி தக்காளி எல்லாம் கட் பண்ணி வை. அப்புறமா ஜாடியில ஊறுகாய் இருக்கு, அதை எடுத்து வை. நான் சீக்கிரமா 4-5 சப்பாத்தி சுட்டு குழம்பு வச்சிடுறேன். வித்யா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அம்மா, கௌதம் இங்க வந்திருக்க கூடாது.
இத புடி.
உனக்கு மூளையே கெட்டு போச்சு, வேற ஒண்ணும் இல்ல. முதல்ல நீ என்ன சொன்ன? அவருக்கு உன் மேல கவலையே இல்லைன்னு சொன்ன. இப்போ அவர் கவலையோட வந்திருக்காரு. நீ என்ன சொல்ற? அவர் வந்திருக்கவே கூடாதுங்கிற. இப்பவாவது கண்ணை தரமா, அவருக்கு உன் மேல காதல் இல்லைன்னா அவர் இங்க வந்திருக்கவே மாட்டாரு.
அம்மா, ஒருவேளை வீட்ல உள்ளவங்க கட்டாயப்படுத்தினால இவர் இங்க வந்திருக்கலாமோ?
இப்படி இருந்திருக்கலாமே, அவர் விருப்பத்தோட வந்திருக்கலாம்ல.
அம்மா, எனக்கு தெரியும் அவர் ஒண்ணும் விருப்பப்பட்டலாம் இங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ எதை பார்க்கணும்னு நினைக்கிறியோ அதை மட்டும் பார்க்காத. இத பாரு, உன் கூட வாக்குவாதம் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்ல. இப்ப நீ சீக்கிரமா எனக்கு சமையல் பண்றதுக்கு உதவி பண்ணு. வா, எனக்கு உதவி பண்ணு. வா, வந்து வேலையை பாரு. வா.
சரி எழுந்துரு, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோ. டின்னருக்கு நேரமாயிடுச்சு, அவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க நம்மளை எப்படி பாக்குறத நான் விரும்பல.
என் அம்மா என்னை விட்டுட்டு போனப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணா இருந்தேன். அவங்களோட முகம் என் கண்ணில் மங்கலா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களை பார்த்தேன். அப்ப நான் எங்க அம்மாவை உங்க ரூபத்துல பார்த்தேன். நீங்களும் என்ன மருமகளா இல்ல, ஒரு பொண்ணு மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன என்னோட வாக்க வச்சு ஏன் கட்டி போடுறீங்க? இப்படி பண்ணாதீங்க மம்மி. என் அம்மாக்கு நிம்மதி கிடைக்காது.
Priya, நான் உன்னை எப்பவும் என் மகளா தான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனாலதான் இப்ப நீ எடுத்த முடிவை தடுத்து நிறுத்தின. ஏன்னா அதனால இந்த குடும்பம் உடைஞ்சு போயிடும் Priya. நீ வாயை மூடிட்டு இருக்கிறதுனால உனக்கு நிம்மதி கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா எப்பவாவது இதை பத்தி யோசிச்சிருக்கியா? ஒருவேளை நீ வாயை திறந்து பேசிட்டா எல்லாமே கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடு, ஆதி, நான், நீ எல்லாமே எல்லாமே கெட்டு போயிடும். உனக்கு உனக்கு அப்பதான் நிம்மதி கிடைக்குமா Priya? சொல்லு.
Priya, நான் சுயநலவாதி இல்லை Priya. நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அது உன்னோட நன்மைக்காக, இந்த வீட்டோட நன்மைக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க மாமி? நீங்க என்கிட்ட எதை தானே சொல்ல வரீங்க? என்னோட கடந்த காலத்தை பத்தி என்ன முழுசா மறக்க சொல்றீங்களா? எப்படி மம்மி?
ஒரு கெட்ட கனவா நினைச்சு அதை மறந்துடு. முடியும் Priya. எத்தனையோ குடும்பங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்துல இது உனக்கு மட்டும் நடக்கல Priya. இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளா வர்றது உனக்கு வேணா ஒரு ஆக்சிடென்டா இருக்கலாம். அப்படி ஒரு மோசமான ஆக்சிடென்ட நீ நினைச்சு பார்த்ததே இல்லை. ஆனா நடந்துருச்சு. அதனாலதான் சொல்றேன், மறந்துடு Priya, அதை மறந்துடு.
என் வாழ்க்கையில நடந்தது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு நீங்க என்கிட்ட சொல்ல வரீங்களா?
இல்ல Priya, நான் உன்கிட்ட அந்த மாதிரி
சரி சரி மம்மி, என் வாழ்க்கையில நடந்த விஷயம் ஒரு பெரிய விஷயமே இல்ல, அது கடந்த காலமாவே வச்சுப்போம். ஆனா உத்ரா ஆண்டி, ஆனா மம்மி, உத்ரா ஆண்டிக்கு இப்ப என்ன நடக்குதோ அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, இப்ப நடந்துட்டு இருக்கு மம்மி.
Priya, Priya உத்ராவை பத்தி நீ யோசிக்காத. அதெல்லாத்தையும் என்னோட வழியில நான் சமாளிச்சுக்கிறேன்.
எப்படி யோசிக்காம இருக்க முடியும்? ஒருவேளை டேட் தப்பானவருன்னா நீங்களும் அந்த தப்புக்கு துணை போறீங்க. அவரோட தப்ப மூடி மறைச்சு நீங்க அவருக்கு துணை நிக்கிறீங்க. மம்மி, ஒருவேளை தப்பு பண்றவங்க குற்றவாளினா அந்த தப்ப சகிச்சுக்கிறவங்களும் குற்றவாளிதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சிட்டு, நீ போய் அந்த ஆலு பட்டரை கொண்டு வந்து. நீங்க ஃப்ரெஷ்ஷாக தானே போனீங்க, நீங்க அப்படியே வந்திருக்கீங்க?
போனது அதுக்கு தான். ஆனால் என் மனசு சரியில்லை, அதான் அப்படியே வந்து உட்காந்துட்டேன். Devayani யோட சோகமான முகத்தை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. எவ்வளோ ஆசை ஆசையா நான் இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணேன்னு தெரியுமா உனக்கு? ஆக்சுவலி இந்த சோகத்தில் என் பசி போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுடலான்னு இங்கே வந்து உட்காந்தேன். பரிமாறத்துக்குள்ளே பசி போயிடும் போல இருக்கு.
எல்லாம் ரெடியாக தான் இருக்கு, நீங்க சாப்பிடுங்க.
அட மற்றவங்களும் வந்து உட்காரட்டுமே.
உங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால நீங்க சாப்பிடுங்க, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன். சிட்டு, ஐயாக்கு சாப்பாடு பரிமாற.
ஆனா உத்தரமா,
நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
நீ இவ்வளோ அப்பாவியா இருக்கியே உத்ரா. நான் உனக்காகத்தான் இவ்வளோ காரியங்களை பண்றேன்னு உனக்கு புரியலையே. நான் இங்கே இல்லாத நாட்களில் நீ என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவ. நான் இங்கே திரும்பி வந்ததுக்கப்புறம் நான் இல்லாத நாட்களில் என்னை நினச்சி நீ தவியா தவிச்ச சம்பவங்களை சொல்லி என்கிட்ட அடைக்கலம் தேடி வருவேன்னு இப்படி பண்ற.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, எனக்கு அதை எப்படி வேணாலும் புரிய வைங்க. ஆனா என்னால உங்க மௌனத்தை புரிஞ்சுக்க முடியல.
என்னோட மௌனத்தாலதான் இந்த வீடு இவ்வளவு சந்தோஷமா இருக்கா. இல்லைன்னா எப்பவோ உடைஞ்சு போயிருக்கும். உன்னால புரிஞ்சுக்க முடியாது Priya. உனக்கு நடந்தது மட்டும்தான் கண்ணு முன்னாடி தெரியுது. ஆனா என்ன நடக்க போகுதோ அதை பத்தி உன்னால யோசிக்க முடியாது. உனக்கு என்ன நடந்ததோ அதை நினைச்சு எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை விட்டு நாம விலகி இருக்கிறது தான் நல்லது. உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது.
புரிஞ்சிருச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு மம்மி.
எனக்கு தெரியும், நான் பேசுறதெல்லாம் உனக்கு வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் நீ புரிஞ்சுக்குவ Priya. இன்னைக்கு நீ வாயை மூடிட்டு இருக்கிறதுல எந்த தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்குவ.
அந்த மாதிரி எதுவும் நடக்காது மம்மி. ஆனா நான் அதை தான் பண்ணுவேன், எதை நீங்க சொல்றீங்களோ. ஆனா மம்மி, உங்களோட இந்த முடிவுக்காக என்னால என்னைக்கு உங்களை மன்னிக்க முடியாது, என்னைக்குமே முடியாது.
Priya, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு.
ஆண்டி, எனக்கு பசிக்கல.
அக்கா, இந்த Priya க்கு என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்லையே, களைச்சு போயிருப்பா. நாள் பூரா என் கூட பேக்கிங்ல இருந்தால. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அவர் வர நேரம் ஆயிடுச்சு.
சாப்பாடு ரெடியாகவும் இருக்கு, எடுத்தும் வச்சாச்சு. மாமாவும் வந்துட்டாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதனால தான் நான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, எனக்கு ஞாபகமே இல்லை உத்ரா. நல்லதா போச்சு, நீ சாப்பாடு எடுத்து வச்சிட்ட.
நீ நல்லா தானக்கா இருக்க?
ஆ ஆ நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்னாச்சு? கௌதமும் ஆதியும் திரும்பி வந்துட்டாங்களா?
நீ வீட்டை விட்டு ஊருக்கு போறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாவே டென்ஷன் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். மறந்துட்டியாக்கா? அவங்க ரெண்டு பேரும் வித்யாவை இங்க கூட்டிட்டு வரதுக்காக போயிருக்காங்க.
ஆமால்ல, நான் மறந்தே போயிட்டேன். சரி வா, சாப்பாடு சாப்பிடலாம். ஒருவேளை சாப்பிட்றதுக்கு கூட நான் மறந்தாலும் மறந்துடுவேன். வா.
போதும் போதும் அண்ணி, அடுக்காதீங்க.
அட என்னக்கண்ணா அதுக்குள்ள போதுங்கிற? நீங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன சாப்பிட்டீங்க? உங்க வயசு பசங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு எப்பவும் வெக்கமே படக்கூடாது, சரியா? இன்னும் கொஞ்சம் போடுமா?
வேற என்ன, இதை கொஞ்சம் சாப்பிடுங்க. வித்யாமா, என்ன பார்த்துட்டு இருக்க? எடுத்து வை.
அண்ணி நிறைய போட்டீங்க, போதும்.
என்ன போதும் போதுன்றீங்க? நீங்க எங்க வீட்டுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஆளுங்க இல்ல.
அதனாலதான் இனிமேலும் எப்படிடா இங்க வரதுன்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன். இனிமே இங்க வரணும்னா நான் ஒரு 10 நாள் பட்னியா இருக்கேன், சரியா?
சரிப்பா, நீ நல்லா சாப்பிட்டங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா அது ஜீரணம் ஆகிறதுக்கு நீ ஸ்வீட் கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும்.
இது வேறயா?
ஆமா, ஸ்வீட் எங்கம்மா?
இது பாருங்க, ஸ்வீட்டு வந்துருச்சு.
வந்துடுச்சா? குடு குடு குடு.
இந்தாங்க சார்.
போங்க, போய் பிளேட் எடுத்துட்டு வாங்க.
சரிங்க.
வெளியில மக்கள் சாப்பாடு இல்லாம இறக்குறாங்க, ஆனா நான் இங்க சாப்பிட்டே இறந்துருவேன் போல இருக்கே. என்ன சொல்றது சரிதானே?
அப்புறம் வித்யா, உன் பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா இல்லையா?
அவ எடுத்து வச்சுப்பா. Adithya, ஜிலேபி கூட குலோப் ஜாமுன் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடை சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேல சாப்பிட்டேன்னா சத்தியமா நான் அவுட்டுனே.
அப்படியா? வித்யா, ரெண்டு பேரும் கை கழுவ கூட்டிட்டு போமா.
வித்யா போம்மா, கை கழுவ அவங்கள கூட்டிட்டு போ.
போலாமா?
சிதுவா, இதெல்லாம் எடுத்து வைக்க உதவி பண்ண.
ஓ, பயங்கரமா சாப்பிட்டேன். அண்ணி சாப்பாடு போட்டு கொல்றீங்களே. வரவங்களெல்லாம் இப்படி தான் கொடுமைப்படுத்துவீங்களா? நெக்ஸ்ட் டைம் நான் இங்கே வரணும்னா வேற தான் இருந்துட்டு வரேன். என்ன இவ்வளோ சாப்பாடு போடுறீங்க, ஆனால் நீங்கள் மட்டும் ஸ்லிம்மாகவே இருக்கீங்க. ரகசியம் எக்ஸசைஸா? ஆ என்ன அண்ணி ப்ளீஸ் அண்ணி, இதெல்லாம் ரொம்ப ஓவர். அண்ணாகிட்ட பேசுங்க. பேசினாதான் பிரச்சனை சால்வ் ஆகும் அண்ணி. நீங்கள் என் கூட வாங்க, உங்களுக்காக அங்கே எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க அண்ணி. அண்ணிக்கிட்ட போய் பேசணும், சரியா?
வித்யா,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
நீ என்ன புரிஞ்சுக்கல வித்யா. நான் உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போகவோ திரும்ப என் கூட வான்னு கட்டாயப்படுத்தவோ வரல. என்ன மாதிரி ஒருத்தன் கூட உன்னால் வாழ முடியாதுன்னு எனக்கு தெரியும். அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ரெண்டு பேரோட உறவே ஒரு பொய்யானதுன்னு நீ யோசிக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். நாம் சேர்ந்திருந்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பொய்யானதோன்னு உனக்கு நினைக்க தோணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும் வித்யா. இதுல முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு முழு உரிமையும் இருக்கு. ஏன்னா நான் தான் குற்றவாளி. உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட எனக்கு உரிமை கிடையாது வித்யா.
அப்புறம் எதுக்காக இங்க வந்தீங்க கௌதம்?
உன்னை பார்க்கதான், நீ எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கதான். இது வரைக்கும் என்னால் உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்க முடியலன்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் நீ முன்னாடி அனுபவிச்ச அளவுக்கு உனக்கு எந்த துக்கமும் ஏற்பட்டிருக்காதுன்னு எனக்கு தெரியும். என்னோட தப்பை நியாயப்படுத்துறதுக்காக நான் இங்கே வரல. ஏன் தெரியுமா? ஏன்னா என்னை நியாயப்படுத்திக்கிறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு என்னை நம்ப வித்யா. என்னை மாத்திக்கிறதுக்கு நானே எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனால் என்னால் முடியல. ஒருவேளை கடவுள் என்னை அப்படிதான் படைச்சிருக்காரோ என்னவோ. மாற்றம் ஏற்படும் நினைக்கிறேன், நம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன உன்னால கண்டிப்பா மன்னிக்கவே முடியாது. ஆனா இப்பவும் எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு வித்யா. உன்னால என்னை மன்னிக்க முடியாம போகலாம், ஆனா நீ என்னை கண்டிப்பா புரிஞ்சுப்ப. வித்யா வா, உள்ள போலாம். வித்யா.